கொஸ்டின் நம்பர் ஒன்ல என்ன கேட்டிருக்காங்க? சேர்த்தெழுதுகன்னு கொடுத்துட்டு ஓடை கூட்டல் ஆடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது என்ன விதிப்படி சார் அமைஞ்சிருக்குன்னா இ இ ஐ வழி எவ்வும் எவ்வும் ஏனைய உயிர் வழி ஏனைய உயிர் வழி வவ்வுன்ற விதிப்படி அமைஞ்சிருக்குங்க. எப்படி சார் அப்படின்னு கேட்பீங்க, கரெக்டுங்களா? ஓடை கூட்டல் ஆடைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்கே இந்த டையை எப்படி பிரிக்கலாம்? இட்டு கூட்டல் ஐன்னு பிரிக்கலாம், கரெக்டுங்களா? அப்போ பாருங்க, நிலைமொழியோட இறுதியில் ஐன்ற உயிரெழுத்து வந்திருக்கு, வருமொழியோட முதல்ல ஐன்ற சாரி ஆன்ற உயிரெழுத்து வந்திருக்கு. நமக்கு உயிரும் உயிரும் சேராது. அப்போது இந்த இடத்துல என்ன இருக்குது? ஐன்னு இருக்கு. அப்போது இங்கே பாருங்க, இந்த ஐன்ற வேர்டு வந்துச்சுன்னா ஈன்ற வேர்டு வருங்க. அப்போ எப்படி மாறிடும்? ஓடை கூட்டல் ஈ கூட்டல் ஆடை அப்படின்ற மாதிரி மாறிடும். இந்த ஈயும் ஆவும் சேர்ந்து என்னவா மாறிடும்? யாவா மாறிடும். என்ன விதிப்படி சார் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி ஈ கூட்டலா யா அப்படின்ற மாதிரி இருக்கு. மீதி இருக்க வேர்டை அப்படியே போட்டுருங்க. இதுதான் ஓடை யாடை அப்படின்ற மாதிரி மாறி இருக்கு. ஓகேங்களா? ஆப்ஷன் பின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போயிருங்க. அதே மாதிரி Maths With M M K Telegram பேஜில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதன்குமார். Thank you.